விட்ட இடத்துல நான் மண்ணை பரவி போட்டு நட போகிறேன். ஒரு நேரம் இல்லை நீங்கள் பால்கனி உள்ளவே இப்படி இதையே இப்படியே நீங்கள் பாவிக்கலாம். அன்றைக்கும் ஒரு அன்பர் கதைச்சிருந்தார், இன்னும் நடையில்லை, இனி நட லேட்டாக, இப்போ நடலாமான்ட்டு கேட்டிருந்தார். இப்போ நாங்கள் இப்படி இந்த உள்ளி எடுத்திருக்கிறோம். இப்போ நான் எப்படி இந்த ரெஜிஃபார்ம் அமைப்பு எடுத்திருக்கிறேன் இருக்குது. இதை நாங்கள் பிறகு எடுத்து வைக்கல ஈஸியாக இருக்கும். இந்த பொலித்தீனை பிடிச்சும் தூக்கலாம், அல்லது இதோட பிடிச்சி தூக்கவே. நாங்கள் எப்படி இதை உருவாக்கினோம்னு சொல்லி சொன்னால், நாங்கள் கடையில் இருந்து வாங்கிக்கல முளை வந்துடும், தனித்தனியாக பிரித்து நட போகிறோம். பாருங்க எப்படி வேர் வச்சு வந்திருக்குதுன்னு சொல்லி. கொஞ்சம் ப்ளஸில் இருக்கிற நாங்கள் நிற்கிற இடத்துல ப்ளஸில் இருக்கிறபடினால நான் இப்படி ரெஜி ஃபார்மில் இப்படி தயார் பண்ணி இப்படி இருந்த உள்ளியை அப்படி நட்டேன். இது அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நான் ஒரு சில அன்பர்கள் கேட்டிருந்தார்கள், இப்போ வீட்டு தோட்டம் இல்லாதவ எப்படியா நாங்கள் உள்ளி நடலாம் என்று கேட்டிருந்தவர்களுக்காக இன்றைய காணொளி உதவியாக இருக்குது. நாங்கள் ரெஜி ஃபோம் எடுத்தோ அல்லது ஒரு தொட்டி எடுத்தோ, இங்கே கூடுதலாக ஜெர்மனியில் சீமெந்து குழைக்கிற தொட்டி அப்படி வாளி மாதிரி எல்லாம் விற்கும், அப்படியான ஒரு தொட்டி கூட எடுத்து நாங்கள் வீட்டுக்குள்ளேயோ பால்கனிலேயோ அப்படி வைக்கக்கூடிய காணொலியை தான் இன்று பார்க்க போகிறோம். உண்மையிலேயே நாங்கள் உள்ளி நடுகிற காலம் போயிட்டுது. 9ஆம் மாதம் 10ஆம் மாதம் கடைசி 11 அந்த காலம் கடந்து விட்டது. ஆனால் அதுக்கப்புறம் உள்ளவே கேட்டபடியினால தான் இப்படி நாங்கள் உருவாக்கிட்டு கூட தோட்டம் உள்ளவே இன்னும் நடாதவ அதை பிறகு நாங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு பாதுகாத்துட்டு கொண்டு வந்து 4ஆம் மாதம் வெளியில் நடலாமன்றதுக்கு தான் இந்த காணொலி. நான் நீங்கள் இப்போ உள்ளி வாங்கிக்கல உள்ளிகள் முளைச்சி வந்துட்டுது அல்லது வாங்குகிற உள்ளிக்குள்ள கூடின முளை வருதுன்னு சொன்னால் அதை எடுத்து இப்படி வச்சுட்டு கொஞ்சம் முளை வர விட்டுட்டு நாங்கள் எப்படி ஒரு வீட்டு தோட்டம் இல்லை சமர் கார்டனும் இல்லை இன்றைக்குள்ள பால்கனி உள்ளாக்கள் அல்லது இப்படி பால்கனி அதாவது வெளியிடம் இல்லையண்டவே அல்லது வெளி ஒரு கொட்டில் உள்ளவே என்று சொல்லி சொன்னால் எப்படி நடலாம்ன்றது. ஒன்று தொட்டிக்குள்ளே நடலாம், அல்லது இப்படி நீங்கள் தமிழ் கடைகள் மரக்கறி கடைகள் மரக்கறி வாங்க போயக்கில்ல இப்படி ரெஜிஃபோம் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ரெஜிஃபோமிலே அடியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஓட்டை, அதாவது ஓட்டை இது இருக்குது. அப்போ நாங்கள் அப்படி ஒன்று எடுத்து போட்டு கீழே என்ன செய்கிறேன், நான் ஒரு பொலித்தீன் மெல்லிய பொலித்தீனாக போட்டிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், மெல்லிய பொலித்தீனாக போட்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் இது கொஞ்ச நாளைக்கு இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே வைக்க போகிறோம். அப்போ இதில் ஊற்றுன்ற தண்ணி அதுக்குள்ளான நேராக கீழே போகாமல் இருக்கிறதுக்காக. பிறகு நாங்கள் இதுக்கு மேலே இந்த முட்டை வாங்குவோம். போய் இந்த ஃபார்முகள் வெளியே வாங்கிக்கல இப்படித்தான் பெட்டியில் வாங்குவோம். அதை நான் இப்படி போட்டுட்டு எதுக்காக போடுறேன்னு சொல்லி சொன்னால் இதுக்குள்ளே ஒன்றை விட்ட இடத்துல நான் மண்ணை பரவி போட்டு நட போகிறேன். ஒரு நேரம் இல்லை நீங்கள் பால்கனி உள்ளவே இப்படி இதையே இப்படியே நீங்கள் பாவிக்கலாம்.
வைக்கலாம். இல்லை நீங்கள் தோட்டம் உள்ளவ இதுக்குள்ளே இப்போ இவ்வளோ லேட்டாக போச்சு, பிந்தி போச்சு, இப்போ இருக்கிற உள்ளியை கொஞ்சம் பாதுகாத்து வளர்த்து போட்டு நாங்கள் சமர் 4ஆம் மாதம் வர கொண்டு வந்து வெளியிலே அப்படியே தூக்கி வைக்க போகிறோம்னு சொன்னால் இப்படி செய்யலாம். அன்றைக்கும் ஒரு அன்பர் கதைச்சிருந்தார், இன்னும் நடையில்லை, இனி நட லேட்டாக, இப்போ நடலாமான்ட்டு கேட்டிருந்தார். அவருக்கு கூட இது உதவியாக இருக்கும். இப்போ நாங்கள் இப்படி இந்த உள்ளி எடுத்திருக்கிறோம். இப்போ நான் எப்படி இந்த ரெஜிஃபார்ம் அமைப்பு எடுத்திருக்கிறேன் இருக்குது. இதை நாங்கள் புறம் எடுத்து வைக்கல ஈஸியாக இருக்கும். இந்த பொலித்தீனை பிடிச்சும் தூக்கலாம், அல்லது இதோட பிடிச்சி தூக்கவே மண்ணோடய அப்படியே கொண்டு போய் நாங்கள் மண்ணுக்குள்ளே வச்சா அப்படியே விளைஞ்சு உள்ளி எடுக்கலாம். இதுக்கு முதல் நாங்கள் மண்ணை நாங்கள் போட போகிறோம். நாங்கள் இப்போ இந்த கொம்போஸ் மண் எடுத்திருக்கிறோம். அதைத்தான் ஒரு மட்டமாக அப்படியே பரவி இதன்றோம். ஏன்னு சொல்லி சொன்னால் மண்ணை குறைவாக போட்டோம்னு சொன்னால் உள்ளி முளைச்சு வர்றதுக்கு இரண்டா முட்டைப்பட்டியும் போட்டபடியினாலே ஓரளவு நாங்கள் முட்டைவாக போடுறோம். இந்த போடுற மண் நல்ல காத்தோட்டம் உள்ள சாஃப்டாக இருக்க வேணும். இறுக்கமான நீங்கள் வெளி மண்ணென்று சொல்லி சொன்னால் இப்போ குளிருக்கு இறுகி போயிருக்கும். அப்போ அது முளைக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. இதை நாங்கள் இந்த லெவலுக்கு போட்டிருக்கிறோம். ஆக நெருக்கடியாக இல்லாமல் ஓரளவுக்கு நாங்கள் அப்படியே நடப்போகிறோம். நாங்கள் எப்படி இதை உருவாக்கினோம்னு சொல்லி சொன்னால், நாங்கள் கடையில் இருந்து வாங்கிக்கல முளை வந்துடும். அப்போ முளை வந்துட்டுதுன்னு சொல்லி சொன்னால் அப்போ யோசனை வந்தது, சரி இதை நாங்கள் இப்படி ரெஜிஃபோம் எடுத்தோ அல்லது பால்கனி உள்ளே வைக்கி எப்படி வைக்கலாமண்டோ அப்படி செய்யலாமண்டோன்னு நாங்கள் இப்படி ஒரு சின்ன பிளாஸ்டிக் இதில் எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே பேப்பரை நனைச்சி போட்டு அப்படியே தண்ணியை 2 நாளைக்கு ஒருக்கா ஸ்ப்ரே பண்ணி விட்டோம். அப்போ அந்த இதில் தான் முளைச்சி வந்துட்டுது. இனி இதுக்குள்ளே இருந்துட்டால் இனி அவருக்கு வளர்றதுக்கு வேர் வச்சிட்டுது. இப்போ வேர் வச்சிட்டுதுன்னு சொல்லி சொன்னால் இனி மண்ணுக்குள்ளே நட்டால் தான் அது மேற்கொண்டு வளர்றதுக்கு உதவியாக இருக்கும். அப்போ அதுக்கு தான் நாங்கள் இப்படி எடுத்திருக்கிறோம். இந்த இதில் நாங்கள் இப்போ நீங்கள் பார்க்குற நீங்கள் நிலம் இல்லை அப்படி இல்லைன்றவ இப்படி கூட இப்படி நாங்கள் ஒவ்வொன்றா தனித்தனியாக பிரித்து நடப்போகிறோம். பாருங்க எப்படி வேர் வச்சு வந்திருக்குதுன்னு சொல்லி. இப்போ நான் கொஞ்சம் பதிவான ரெஜிஃபோம் எடுத்திருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பதிவண்டு தான் நீங்கள் இல்லாமல் உயரமான ரெஜிஃபோமும் இருக்குது. அதுக்குள்ளே கூட நீங்கள் எடுத்து ரெஜிஃபோமுக்குள்ளேயே நீங்கள் அப்படியே நடலாம். சமருக்கு கூட அப்படியே தூக்கி வந்து வெயில் வைக்கக்கூடிய இடம் என்று சொன்னால் அப்படி வச்சு விடலாம். இப்போ நாங்கள் இது முளைச்சு நல்ல குளிர்ச்சியாக நின்றது 4-5 நாள் பிந்திட்டுது. அப்போ அவருக்கு போதிய மண் தேவைப்பட்டது. நாங்கள் மண்ணுக்கு வைக்கல லேட்டாக போச்சு. இப்படி நல்ல குளிர்ச்சியாக தான் இருந்தது. அது இப்போ நாள் சென்றோடனே டக்குண்டு பிறகு அது கொஞ்சம் கருகிற மாதிரி வருது. அப்போ நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நாள்லேயே இந்த மண்ணுக்குள்ளே வச்சிடணும். இதை நாங்கள் இப்போ நட்டுட்டு நாங்கள் வெளியில் உள்ளி தெரியாமல் அதை நாங்கள் மூடி மண் போட்டு விட போகிறோம். இப்போ இப்போ நீங்கள் இப்படி ரெஜிஃபோம் கிடைக்க இல்லையென்று சொல்லி சொன்னால் இங்கே சீமேந்து குழைக்கிற வாளி மாதிரி பெரிய தொட்டியாக இருக்குது. அது கூடவே நீங்கள் வாங்கி போட்டு அதுக்குள்ள உருளைக்கிழங்கோ பீட்ரூட்டோ அதுகள் கூடவே நடலாம். இது கூட பரவாயில்லை, ஒரு அளவு தான் ஆல்பம் தேவை உள்ளி. மற்றது இந்த பீட்ரூட்டுகளுமே அப்படி ஆழமான இதாக தொட்டியாக இருந்தால் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ இடைவெளி விட்டு ஓரளவுக்கு நட வேணும். இப்படியான தொட்டி தான் தேவை நடுறதுக்கு. நாங்கள் இதை நட்டுட்டோம். நட்டு போட்டு இந்த அடிகளை கொஞ்சம் மூடி மண்ணால் போட்டு விட்டு வரோம். இப்போ நாங்கள் இந்த உள்ளி நட்டதை உள்ளி வெளியில் தெரியாத மாதிரி நாங்கள் மண்ணை போட்டு கொஞ்சம் அமர்த்தி மூடி விடுறோம். மண்ணில் சாஃப்டாக இருக்கிறபடியினால, கொம்போஸ்ட் மண் தானே, நல்லா சாஃப்டாக இருக்கிறபடியினால லூஸாக இருக்கும், நல்ல சுவாத்தியத்தை கொடுக்கும். அப்போ நல்ல சந்தர்ப்பம் அது நல்லா வர்றதுக்கு. மண் இறுக்கமாக இருக்கப்படாது. இறுக்கமாக இருந்தால் சுவாத்தியம் இருக்காது. அப்போ அதுக்கு போதிய அளவு வேறு இதுக்கு ஒட்சிசன் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதுக்குத்தான் எப்போவும் மண்ணை நாங்கள் பதப்படுத்துறதுன்னு சொல்கிறது. கொத்தி லூஸாக்கி நல்ல காத்தோட்டம் போக விட்டு அப்படி நாங்கள் செய்து பயிர்களை வைக்கல எங்களுக்கு சுவாத்தியம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி பயிருக்கும் அந்த சுவாத்தியம்ன்றது முக்கியம். இப்போ பாருங்க, ஒரு ரெஜிஃபோம் ஒன்று எடுத்து எப்படி நான் இந்த முளைச்ச உள்ளியை எப்படியெல்லாம் நட்டு வச்சிருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் இதை தொட்டி கிடைக்கிற நீங்கள் தொட்டிக்குள்ள கூட இப்படியே எடுத்து நட்டு விடலாம். இதில் சின்ன முளையாக வந்தால் கூடவே நீங்கள் இப்படி எடுத்து தொட்டி எடுத்து வச்சு இப்போவுமே நீங்கள் நடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க தானே இவ்வளோ நேரம் எப்படி நான் ஒரு ரெஜி ஃபார்ம்லேயே ஒரு உள்ளியை வச்சு இருக்கிறேன்னு சொல்லி. ஏனென்று சொன்னால் இது நார்மலாக உள்ளி நடுற காலம் 9ஆம் மாதம் 10ஆம் மாதம் தான் நடுறது. சில இடங்களில் இங்கே குளிர்நாட்டில் இருந்தாலும் சின்ன வரையில மைனஸ் வரையில்லைண்டா 11ஆம் மாதமுமே நடலாம். ஆனால் இப்போ பிப்ரவரி மாசி மாதம் எண்டேக்கில் இப்போ நடுற காலம் இல்லை. ஆனால் இங்கே சினோ இல்லை, கொஞ்சம் ப்ளஸில் இருக்கிற நாங்கள் நிற்கிற இடத்து இருக்கிற இடத்துல ப்ளஸில் இருக்கிறபடினால நான் இப்படி ரெஜி ஃபார்மில் இப்படி தயார் பண்ணி இப்படி இருந்த உள்ளியை அப்படி நட்டன். இது நாங்கள் ஒரு தாவாரத்துக்கு கீழே தான் வைக்க போகிறோம். என்னென்னு சொன்னால் நேராக இங்கால வச்சோம்னு சொல்லி சொன்னால் குளிர் இது வேர் உண்டு இதண்ட நாள் எடுக்கும். அப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு உள்ளுக்க வச்சுட்டு பிறகு தாவாரத்தில் வைக்க போகிறோம். இனி நீங்கள் அடுத்த உள்ளி நடுறேன்னு சொல்லி சொன்னால் 2 முறை நடலாம், 2 போகமாக. ஒன்று விண்டருக்குரியது, மற்றது சமருக்குரியதுண்டா 4ஆம் மாதம் நீங்கள் நடலாம். அந்த 4ஆம் மாதம் நடுற உள்ளி நீங்கள் வித உள்ளியாக பாவிக்கிறது விசேஷம் இல்லை, சாப்பாட்டு தேவைக்கு பாவிக்கலாம்.
நீங்கள் உள்ளி வைக்க தவறுனீர்கள் இந்த வருஷமாவது நீங்கள் செப்டம்பர் அக்டோபரில் 9ஆம் 10ஆம் மாதங்களில் உள்ளியை வாங்கியே நீங்கள் வைக்கலாம். எங்கே கிடைக்குதோ அங்கேயே வாங்கி வைக்கலாம். மற்றது நீங்கள் உள்ளியை நடைக்குள்ளே என்ன நன்மை, அந்த உள்ளி இலையை கூட நீங்கள் அந்த சீசன் வழியே ஒரு கஞ்சி காய்ச்சல்லையோ அல்லது சூப்புண்டு இந்த தடிமன் நேரங்களில் கூடுதலாக இங்கே விண்டர் வந்தாலே அடிக்கடி சூப் தான் செய்து குடிக்க சொல்லிவினோம். அதுதான் பிள்ளைகளுக்கு நல்லா செமிக்கும் அப்படின்ற. அப்போ அந்த நேரங்களில் கூட அந்த உள்ளி இலையை கூட அதுக்கு கூட நீங்கள் பாவிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலர் கதைக்கும் போது கவலைப்பட்டார்கள், தங்களுக்கு தோட்டம் இல்லை ஆனால் உள்ளி நட விருப்பம் என்று சொல்லி. அப்படியானவர்களுக்காகத்தான் நான் இந்த ரெஜி ஃபோமில் வைக்கலாம் அல்லது தொட்டியில் வைக்கலாம்ன்றதை நான் இதண்டன். பால்கனி உள்ளவை பால்கனியில் வைக்கலாம். மற்றது உள்ளவர்கள் ஒரு ஜன்னல் தட்டிலேயோ வெயில் உள்ளுக்குள்ளே படுற இடத்துல ஒரு உயரமாக ஒரு சின்ன மேசையை வச்சுட்டு கூட வெயில் படுற இடமா இருந்தால் இப்படி ஒரு ரெஜி ஃபோமிலேயோ ஒரு சின்ன தொட்டியிலையோ வச்சுட்டு நீங்கள் வைக்கலாம். இந்த உள்ளி பற்றிய வீடியோ இதுக்கு முதலில் நான் போட்டிருக்கிறேன். வேணுமானவர்கள் அந்த காணொலியை சென்று பார்க்கலாம். இத்தோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். நீங்கள் முதல் தடவையாக நடைக்கில்லை, அதாவது விதை உள்ளி எங்கே வாங்குறேன்னு சொன்னால் ஒன்று அமேசானில் ஓர்டர் பண்ணி வாங்கலாம், கொஞ்சம் விலை அதிகமாகத்தான் இருக்கும். அல்லது இங்கே பியோ மார்க்கெட்டில் வாங்கலாம். சில நேரங்களில் ரேவியோ அல்ல சூப்பர் மார்க்கெட் வழியே சில வேளையில் தான் வர்றது. அப்படி நீங்கள் எடுத்து நீங்கள் நட்டுட்டால் பிறகு அதில் இருந்தே நீங்கள் விதை உள்ளியை நெடுக எடுத்து எடுத்து வச்சு நட்டு கொள்ளலாம்.